வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை 2018. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் 7வது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் என்ன இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா செய்து பார்த்துட்டு உடனேயே வீடியோ பாருங்க கூட. ஸோ உங்களுக்கு திருத்துறதுக்கும் ஒரு வசதியாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு என்ன பிழை விட்டீங்க அப்படின்றத நீங்களே உங்களை ஒருக்கா சுய மதிப்பீடு செய்து உங்களை நீங்களே ஒருக்கா மீள வலியுறுத்தலாக அமைகிறதாக இருக்கும். அந்த அடிப்படையில் செய்து பார்க்க விரும்பினா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்குது பிள்ளைகள், நீங்கள் பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொண்டு நீங்கள் செய்து பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களை உடனுக்குடன் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னால் கீழே வைபர், வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப்கள் இந்த லிங்க் இருக்குது. அதை பயன்படுத்தி நீங்கள் குழுக்கள் இணைந்து கொள்ளலாம். இந்த டெலிகிராம் குரூப்பில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நீங்கள் எப்போ நான் பதிவிட்ட பேப்பர், நான் முதல் முதலாக பதிவிட்ட பேப்பரையும் இன்றைக்கு தான் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் அதுக்குள்ளே போய் ஃபைலுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான வினாத்தாள்களை பார்வையிடலாம். சர்ச் பண்ணியும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் வந்து ஒரு கோடிங் மாதிரி தான் போட்டிருப்பேன். GR 11 first term அப்படின்னு போட்டிங்கன்னா 11ஆம் ஆண்டுக்கான ஃபஸ்ட் டேர்ம் பேப்பர் எல்லாம் வரும். செகண்ட் டேர்ம்னு போட்டிங்கன்னா செகண்ட் டேர்ம் பேப்பர் எல்லாம் நான் போட்ட தலையங்கங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். ஸோ அதை அடிப்படையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். தனிப்பட்ட முறையில் சார் அந்த பேப்பர் தாங்க இந்த பேப்பர் தாங்கன்னு டிஸ்டர்ப் பண்ணாங்க கூட பாவம், நான் ஐம் பாவம். Right, okay. இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். பேப்பர் கிளாஸும் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறதால மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இப்போ நீங்கள் வகுப்புக்கு வர்றதுலேயும் யூடியூப்பில் பார்க்குறதுலையும் என்ன வித்தியாசம்னா, வகுப்புக்கு வரும்போது நீங்கள் உங்களோட சந்தேகங்களை கேட்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் சார் எனக்கு இந்த இடத்துல ஏன் சார் விளங்கல, ஏன் இது இப்படி வருது அப்படின்றத கேட்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இதிலே எங்கே சார் ஒருத்தரும் கேட்கலைன்னா நான் அது உங்கள் பிள்ளையில இந்த வாய்ஸ் வந்து கேட்காத மாதிரி வச்சுக்கேன். அதே நேரம் அந்த சந்தேக பகுதி விளங்கப்படுத்தினது வந்து கட் பண்ணி கட் பண்ணி தான் வரும். இருந்திருந்துட்டு நீங்கள் வீடியோ பார்க்கலாம், ஸ்கிப் ஆகி போகிற மாதிரி இருக்கும். அது வந்து அந்த பிள்ளைகள் கேட்ட சந்தேகத்தை அந்த இடத்துல விளங்கப்படுத்தினதாக இருக்கும். நீங்களும் வந்தீங்களா கட்டாயம் அந்த டிஸ்கஷனில் நீங்கள் இப்போ கலந்து கொள்றதுல வந்து பிரியோசனமாக இருக்கும். அதே நேரம் கட்டாயம் வகுப்புண்டேக்கே இருப்பீங்க. இப்போ யூடியூப் பண்டிகை 2 நிமிஷம் பார்ப்பீங்க, சரி பிறகு பார்ப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் போவீங்க. ஆனால் வகுப்புண்டைக்கு கட்டாயம் வகுப்பில் இருப்பீங்க. அது இன்னும் ஒரு பிரியோசனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வர விருப்பம் இருந்தால் வரலாம். அதனால எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் கிடைக்கும். சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
ஏழாவது கேள்வி எடுங்கூடா. ஏழாவது கேள்வி, உடற்பயிற்சி கண்காட்சி ஒன்றுக்காக மாணவர்கள் முதலாம் நிறையில் 4 பேரும் அதற்கு அடுத்த பின்னர் உள்ள நிறைகளில் 3 பேர் அதிகமாகவும் நிற்குமாறு ஒழுங்குபடுத்தி கொண்டனர். ஒரு உடற்பயிற்சி கண்காட்சிக்கு முதலாவது நிறையில் வினா இலக்கம் 7, நாங்கள் ஒரு சின்ன ஒரு பிளானாக போடுவோமே. முதலாவது நிறையில் 4 மாணவர்கள், முதலாவது நிறையில் எத்தனை மாணவர்கள் நிற்கிறார்கள் என்றால் 4 மாணவர்களும், அதற்கு பின்னர் நிற்கின்ற ஒவ்வொரு நிறைகள்லையும் அதை ஏற்கனவே அதுக்கு முன்னுக்கு நின்ற நிறைகளை விட ஒரு 3 மாணவர்கள் அதிகமாக நிற்கிறோம். அப்போ ரெண்டாவது நிறையில் எத்தனை பேர் இருப்பியம்? 7 மாணவர்கள். அதுக்கு அடுத்த நிறையில் 10 மாணவர்கள் அப்படின்ற மாதிரி அதன் பின்னர் உள்ள நிறைகளில் 3 பேர் அதிகமாக நிற்குமாறு ஒழுங்குபடுத்தி கொண்டனர். முதல் 4 நிறைகளிலும் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை ஒழுங்காக எழுதுக. இப்போ கேள்வி என்னென்னா, இந்த முதல் 4 நிறைகளில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை எழுதுறதுக்கு கூட்டல் விருத்தி இந்த சூத்திரம் டிஎன் சூத்திரம் பயன்படுத்தணுமா? முதல் உறுப்புகளுக்கு தேவையில்லை. முதலாம் உறுப்பு 4, அதில் எது ஒரு பிரச்சனையும் இல்லை. ரெண்டாம் உறுப்பு 7, மூன்றாம் உறுப்பு 10, முதலாவது மூன்றாவது வரியில் உள்ள மாணவர்கள் இந்த மூன்றாவது நிறையில் உள்ள மாணவர்கள் இந்த எண்ணிக்கை, நாலாவது நிறையில் உள்ள மாணவர்கள் இந்த எண்ணிக்கை 13. அதுக்கு அங்காலையும் அப்படியே போக போகுது, எத்தனை காண போகுதுன்னு தெரியாது. அதனால் டொட் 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 போட்டு விட்றேன். இந்த விருத்தி அது அங்கால டெவலப் ஆகும் என்ற அடிப்படையில் நான் டொட் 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 போட்டு விட்றேன். ஸோ இதுக்கு நாங்கள் நேரடியாக விட கொடுக்கலாம், இதுக்கு சூத்திரம் ஒன்றும் தேவையில்லை. எப்போ சூத்திரம் பயன்படுத்த வேண்டும்? திடீரென்று 10வது நிறையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை அப்படி ஏதாவது கேட்டால் தான் நாங்கள் சூத்திரம் பயன்படுத்த வேண்டி இருக்கும். சரி, ரோமன் லக்கன் 2க்கு போகும் பிள்ளை. ரோமன் லக்கன் 2 என்னென்னா, இது எவ்வகையான விருத்தி தொடர் என்ற சொல் வந்து இப்போ நாங்கள் பயன்பாட்டில் இல்லை. இது எவ்வகையான விருத்தி என்று கேட்டிருக்கணும். இது எவ்வகையான விருத்தி? சீராக எங்களுக்கு எக்கச்சக்கமான விருத்தி இருக்க பிள்ளைகள். ஏன் ஏதோ ஒரு காரணத்தை அடிப்படையாக கொண்டு அடுத்தடுத்த உறுப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டு போய்கொண்டிருக்கும் என்றால் அதை விருத்தின்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் பார்க்குற பெயர் சொல்லக்கூடிய விருத்தி என்றால் ரெண்டு விருத்திக்கு நாங்கள் பேர் சொல்லலாம். ஒன்று கூட்டல் விருத்தி, ஒன்று பெருக்கல் விருத்தி. சீராக கூடிக்கொண்டு போகுதுன்னா இந்த விருத்தியை நாங்கள் கூட்டல் விருத்தி என்று சொல்லுவோம். சீராக பெருக்கப்பட்டு கொண்டு போகுதுன்னா பெருக்கல் விருத்தி என்று சொல்லுவோம். கூட்டல் விருத்தி என்றதுக்கான எப்படி நாங்கள் அந்த காரணத்தோடு சொல்லலாம். கூட்டல் விருத்தி என்றதை எப்படி காரணத்தோடு சொல்லணும்னா, இந்த ரெண்டு விருத்திக்கும் இடையில ரெண்டு உறுப்புகளுக்கும் இடையில இருக்கிற இடைவெளியை பார்க்கணும். அடுத்து வர்ற ரெண்டு உறுப்புகளுக்கு இடையில இருக்க இடைவெளி இதுக்கு எவ்வளவு பெருசுலேருந்து முதல் ரெண்டாம் உறுப்புலேருந்து முதலாம் உறுப்பை கழிப்பல். அதே மாதிரி எல்லா வித்தியாசத்தையும் காணுவோம். 7ல இருந்து 4 கழிச்சா 3, 10ல இருந்து 7 கழிச்சா 3, 13லேருந்து 10 கழிச்சா 3. எல்லா இடமுமே, அதாவது இந்த நான் பார்த்தது 4 உறுப்பு, இது எத்தனை உறுப்பு எடுத்திருந்தாலும் இதே மாதிரியே போய்கொண்டிருக்கும். 3 3 கூடுது என்றதுதான் அதை கண்டுபிடிச்சிக்கோம். ஆகவே இது என்ன விருத்தி? கூட்டல் விருத்தி ஆகும். காரணம் என்ன பிள்ளைகள், ஏன் இது கூட்டல் விருத்தி? எப்படி உங்களால் இதை கூட்டல் விருத்தி என்று சொல்லக்கூடியதாக இருக்குது? ஏனென்றால் சீராக கூடிக்கொண்டு போகுது. கூடிக்கொண்டு போகிறதுக்கு நாங்கள் இடைவெளி இப்படி கழிச்சு கழிச்சு நாங்கள் கழித்து பார்க்குறத வித்தியாசம்னு சொல்லுவோம். ஏன் நாங்கள் இதை கூட்டல் விருத்தி என்று சொல்கிறோம்டா, பொது வித்தியாசம், இந்த வித்தியாசம் சமனாக இருக்கிறது தான் பொது வித்தியாசம்ன்றது. பொது வித்தியாசம் காணப்படுதல். ஆனால் இப்போ கேட்ட கேள்விக்கு இது விடைய ஒன்று கேட்டால் இது இல்லை, இது எவ்வகையான விருத்தி நார்மலாக தான் கேட்டது. ஸோ இது எவ்வகையான விருத்தி? ஒன் வேர்ட் ஒரு லைன்லேயே நீங்கள் விட கொடுத்துருக்கலாம். இது கூட்டல் விருத்தி. கூட்டல் விருத்தி அவ்வளவுமே போதும். நான் இது காரணங்களுடன் தருகின்ற மாதிரி நான் விளங்கப்படுத்திக்கிறேன். கொஞ்சம் விளங்கப்படுத்தும் போது தெளிவாக விளங்கப்படுத்தணுமென்றதை கூற நான் காரணங்களோடு விளங்கப்படுத்திக்கிறேன். அதுக்காண்டி நீங்கள் காரணங்களோட கொடுக்கணுமென்று அர்த்தம் இல்லை. ரைட். 11வது நிலையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. 11வது நிலையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை என்றா இந்த விருத்தி இந்த 11ஆம் உறுப்பாக இருக்கும். 11ஆம் உறுப்பை காணணும். அதாவது இந்த விருத்தியில் 11வது உறுப்பாக யார் வருமன்றதை கண்டனண்டா 11வது நிறையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை காணலாம். கூட்டல் விருத்தியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சூத்திரம் தான். டிஎன் சூத்திரம், டிஎன்னுக்கான சூத்திரம் A plus N minus 1 into D. அடுத்தது எஸ்என்னுக்கான சூத்திரம் எஸ்என் சமன் n by 2 A plus L. இந்த எல்லுக்கு பதிலாக நாங்கள் சில சந்தர்ப்பங்களில் எல்ன்றது என்னாம் உறுப்பு, இந்த 2 A plus N minus 1 into டியை போட்டால் ஏற்கனவே ஒரு ஏ இப்போ ஒரு ஏயோட சேர்த்து டிஎன் எஸ்என்னுக்கு என்ன ஒரு சூத்திரமாக கிடைக்கும்? எஸ்என் சமன் என் பை 2. அந்த ஏயும் ஏயுமா 2 A plus N minus 1 into D அப்படின்ற சூத்திரமும் நாங்கள் எஸ்என்னுக்கு பதிலாக ரெண்டு சூத்திரம் பயன்படுத்தலாம். இந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூத்திரம் எங்களுக்கு 11ஆம் உறுப்பு வேணும். ஸோ எந்த சூத்திரம் பயன்படுத்த போகிறோம்? சூத்திரம் மிக முக்கியம் பிள்ளைகள். சூத்திரத்தை பயன்படுத்தி எடுக்கிறதை தான் நாங்கள் எதிர்பார்க்கப்படுது. எந்த சூத்திரம் பயன்படுத்த போகிறோம்? மூன்றாம் கேள்வி டிஎன் சூத்திரம் பயன்படுத்த போகிறேன். டிஎன் சமன் A plus N minus 1 into D. எனக்கு டி 11 வேணும் பிள்ளைகள். அப்போ ஏக்கு பதிலாக நான் எண்ணுக்கு பதிலாக 11 போட்டிருக்கேன். அப்போ இங்கே இருக்கிற எண்ணுக்கு பதிலாக 11 போட போகிறேன். ஏ முதலாம் உறுப்பு, இந்த விருத்தி இந்த முதலாம் உறுப்பு எத்தனை? 4. என் மைனஸ் 1 11 சய 1 டி 3. பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத முதல் செய்யணும். இதை பிராக்கெட்டெல்லாம் நீக்கணுமென்ற அவசியம் இல்லை. பிராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத செய்யணும். அது சாதாரண எண் கணிதம் தான். ஸோ 11லேருந்து 1 கழிச்சா 10 தர 3 வரும். 10 தர 3 30. பெருக்கெல்லாம் முதல் செய்யணும். 30 30 4 34. ஆகவே 11வது உறுப்பு இந்த விருத்தி இந்த 11வது உறுப்பு 34 இருக்கும். ஆகவே 11வது நிறையில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 34 மாணவர்கள், இல்லை 34 பேர் அப்படின்னு கொடுக்கணும். எல்லாம் கூட கொடுக்கறது பொருத்தமானது. எத்தனையாவது நிலையில் 46 மாணவர்கள் காணப்படுவார்கள்? இந்த விருத்தியில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் 46 மாணவர்கள் இருக்கிறார்கள். ஸோ 46 எத்தனையாம் உறுப்பு அப்படின்னு காணணும். நாங்கள் இதை என்னாம் உறுப்பு என்று எடுத்துக்கொள்வோம். ஸோ 46 எத்தனையாம் உறுப்புன்றதை காணணும்னா நாலாவது கேள்வி டிஎன் சூத்திரம் தான். டிஎன் சமன் A plus N minus 1 into டியில் டிஎன்னுக்கு பதிலாக 46 அப்படியே போட போகிறேன். டிஎன்னுக்கு பதிலாக 46 போட போகிறேன்.
ஏ தெரியும், ஏ வந்து 4, என் தெரியாது. இந்த எண்ணை கண்டுட்டோம்னா நாங்கள் விஷயம் முடிஞ்சுது. டி வந்து 3. இப்போ நீங்கள் ரெண்டு விதமாக தீர்க்கலாம். இதில் வந்து சமன்பாடு ஒன்று உருவாயிருக்கு, இதை தீர்க்கணும். என்னன்றது தெரியா கணியம். பிரெக்கெட் உடைத்தும் தீர்க்கலாம், பிரெக்கெட் உடைக்காமலும் தீர்க்கலாம். அடைப்பு நீக்கி தீர்த்து நீங்கள் பழகி இருப்பீங்க. ஸோ அதன் அடிப்படையில் நான் அடைப்பு நீக்கி தீர்க்கிறேன். அடைப்பு நீக்காமலும் தீர்க்கலாம். இது ஒரு சின்ன விஷயம். அடைப்பை உடைக்கணுமெண்டா அடைப்புக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் வெளியில இந்த பிரெக்கெட்டை பெருக்கி கொண்டிருக்கால பெருக்கும். வெளியில யார் பிரெக்கெட்டை பெருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த மூன்றும் இந்த சகவும் சக மூன்றால பெருக்கினா சக 3 எண் சய 3 அப்படின்னு வரும். ஸோ மூண்டை நீங்கால இருக்கட்டும், அப்படி இடம்பெலம் மாத்திரன். 46 அங்காலேயே இருக்கட்டும். சக 4 சமன்பாட்டு அந்த பக்கம் அனுப்புகிறேன், சய 4 வரும். சய 3 அங்கே அனுப்புகிறேன், சக 3 வரும். 42 45 வரும். அப்போ 3 சமன் 45. சமன்பாட்டின் இருபுறமும் மூன்றால பிரிச்சிங்களா என் சமன் 15. ஆகவே கேட்கப்பட்ட கேள்விக்கான விட கேட்டது எண் 15 இல்லை, கேட்டது என்ன? எத்தனையாவது நிறையில் 46 மாணவர்கள் காணப்படுவார்கள். கேட்கப்பட்ட கேள்விக்கு என்ன விட, நீங்கள் எப்படி அந்த விடையை கொடுக்கணும், அதான் விஷயம். எத்தனையாவது நிறையில் 46 மாணவர்கள் காணப்படுவார்கள்? 15வது நிறையில். 15வது நிறையில் 46 மாணவர்கள் காணப்படுவார்கள். ரைட், அடுத்த கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். உடற்பயிற்சி கண்காட்சியில் 20 நிறைகள் காணப்பட்டால் மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை என்ன? 20 நிறைகளையும் உள்ள மொத்த மாணவர்கள். அப்போ முதலாம் நிறை, ரெண்டாம் நிறை, மூன்றாம் நிறை, நாலாம் நிறை என்று 20 நிறைகளில் உள்ள மொத்த மாணவர்களையும் கூட்டணும். கூட்டணும்டா சம் எஸ்என் எஸ் 20 நாங்கள் காண வரோம். 20ஆம் உறுப்பு எங்களுக்கு தெரியாத நாடி நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் ரெண்டாவது எஸ்என் இந்த ரெண்டாவது சூத்திரத்தை பிரதிடுறது பொருத்தமாக இருக்கும். எஸ்என் சமன் n by 2 2a plus n minus 1 into d. S 20 காணணும் பிள்ளைகள். எஸ் 20 சமன் 20 கீழ் 2 2 தர ஏ முதலாம் உறுப்பு. முதலாம் உறுப்பு வந்து நாங்கள் ஏற்கனவே கண்டிருக்கோம். இங்கே முதலாம் உறுப்பு வந்து 4 2 தர 4 சக n minus 1 20 சய 1 தர டி வந்து 3. சுருக்கக்கூடியதாக இருக்கிறதால சுருக்குறேன். இதில் வெட்டுப்படும், வெட்டுப்பட்டா 10 முறை 10. இங்கே பிரேக்கெட்டுக்குள்ளே 2 இந்த சுருக்களை தனி வச்சிருக்கிறேன் 8. அதே மாதிரி அந்த செட்டில் 19 தர 3 19 தர 3 20 2 60 57 57.
ரைட், இங்கே சுருக்குறன் பிள்ளைகள், அங்கேயும் சுருக்கக்கூடியது பிரேக்கெட்டுக்குள்ளே சுருக்கக்கூடியதாக இருக்குது. பிரேக்கெட்டுக்குள்ளே சுருக்கினா 65 அப்படின்னு வரும். என்ன? ஓ, 65 தர 10 650 மாணவர்கள் தேவை அப்படின்னு வரும். இதில் ஏதாவது சுருக்கல் தவறு இருக்கோ எனக்கு தெரியலை. நான் அறிஞ்ச வரைக்கும் சுருக்கல் தவறு இருக்கிறதா எனக்கு தோணலை, சரியாக இருக்குது. ஆகவே 650 மாணவர்கள் தேவை அப்படின்றத அந்த கடைசி கேள்விக்கான விட. சரி, புள்ளி திட்டத்தை சொல்கிறேன் பிள்ளைகள், நீங்கள் புள்ளி திட்டத்தை மார்க் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த விருத்தியை நீங்கள் கொடுக்குறதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு மார்க்ஸ் தான் கொடுக்கலாம். அதில் பெரிய அளவில் இல்லை, நீங்கள் கடகடன்னு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இது எவ்வகையான விருத்தி அப்படின்னு கேட்டது கூட்டல் விருத்தி, அவ்வளவுதான், அதுக்கு தான் மார்க்ஸ். கூட்டல் விருத்தி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ் கொடுக்கலாம். அடுத்தது வந்து இது வந்து சூத்திரத்தை பயன்படுத்தி சூத்திரத்துக்கு ஒரு மார்க்ஸ், பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸாக உங்களுக்கு இந்த கேள்விக்கு 3 மார்க்ஸ் வழங்கப்படலாம். சில சந்தர்ப்பங்களில் 2 மார்க்ஸ் வழங்கப்படலாம். ஏற்கனவே அடுத்த கணக்குக்கும் சூத்திரத்துக்கு மார்க்ஸ் கொடுத்ததால் இங்கே இந்த கேள்விக்கு 2 மார்க்ஸ் கொடுக்கலாம். திரும்ப எஸ்என் சூத்திரத்துக்கு ஒரு மார்க்ஸ், பிரதியிடலுக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸ்மா 3 மார்க்ஸ் கொடுக்கலாம். மொத்தமாக 10க்கு உங்களுக்கு இந்த வினாவுக்கு எத்தனை வந்தது அப்படின்றத போடுங்க.